குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் சில தினங்களாக தங்களுக்கு பத்திரிகை மிகவும் பிந்தி வருகிறது என்று புகார் வந்தது. தொடர்ந்து சில நாட்கள் இந்த புகார் வந்ததால் பொறுப்பில் இருந்த அதிகாரி ஏன் இந்த குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் செய்தித்தாள் பிந்தி செல்கிறது என்பதை கண்டறிய செய்தித்தாள் விநியோகம் செய்யும் நேரத்தில் அந்த பகுதிக்கு சென்றார். பொதுவாக இரண்டு சகோதரர்கள் மொத்தமாக செய்தித்தாளை எடுத்துக்கொண்டு வெவ்வேறு பாதையில் சென்று கொடுப்பது வழக்கம். ஆனால் அன்று அவர் சென்றபொழுது ஒரு சிறுவன் மட்டும் தன்னுடைய தோளில் இரண்டு பைகளை சுமந்து கொண்டு நடக்க முடியாமல் நடந்து செய்தித்தாள்களை வீடுகளிலே போட்டு வந்ததை கவனித்தார். தம்பி, உன்னுடைய சகோதரன் எங்கே என்று கேட்டபொழுது, அவனுக்கு கை உறை வாங்க என் அம்மாவிடம் பணமில்லை, அவனால் இந்த குளிரை தாங்க முடியவில்லை, எனவே அவனுடைய பாதி பணியையும் நானே செய்கிறேன், அவன் வீட்டிற்கு போய்விட்டான் என்று சொன்னான். அவனுடைய கரங்களை கவனித்த அதிகாரி, உன்னுடைய கைகளிலும் கைவுறை இல்லையே என்று கேட்டார். அதற்கு சிறுவன், என் சகோதரன் குளிரில் கஷ்டப்படாமல் வீடு சென்று விட்டான் என்ற திருப்தியில் ஒருவேளை எனக்கு குளிர் தெரியாமல் இருக்கலாம் என்று பதில் சொன்னான். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கவலை உண்டு பண்ணும் ஏதாவது இருக்கிறதா? நீங்கள் மற்றும் ஒருவருடைய பாரத்தை உங்கள் பாரமாக எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் உங்களுடைய பாரம் உங்களுக்கு தெரியாமலேயே போய்விடும். ஆம், இது மிகவும் உண்மை. யோபு என்ற பரிசுத்தவான் பாடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது கடவுள் அவன் சிநேகிதர்களை குறித்து வருத்தப்பட்ட பொழுது அவர்களுக்காக ஜெபம் செய்தான். அப்பொழுது கர்த்தர் யோபுவின் சுமையை எடுத்து போட்டார் என்று பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. நாமும் நமது பாரங்களையே பார்த்து கொண்டில்லாமல் கஷ்டப்படும் மற்றும் ஒருவருக்கு எப்படி உதவி செய்வது என்பதை கவனிப்போம் என்றால் நமது சுமை இலகுவாகும் என்பதில் சந்தேகமில்லை.